சென்னை ஆவடியில் திமுக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் udhayanidhi stalin கூட்டணி கட்சிகளின் கொடிகளை இறக்குமாறு கூறியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
எங்க கூட்டணி கட்சி தோழர்கள் தயவு செய்து கொஞ்சம் கொடியா இருக்குங்க.
கொடியா இருக்குங்க.
அங்க பின்புற தாய்மார்கள் கொஞ்சம் பார்க்கணும்.
ஏங்க கொடியை இருக்குங்க. அனைத்து கட்சி கொடி கொஞ்சம் கொடியா இருக்குங்க. தயவுசெய்து கொடியா இருக்குங்க.
கொடியா இருக்கு, கொடியா இருக்குங்க,
அந்த கொடியா இருக்குங்க, கொஞ்சம் கொடியா இருக்குங்க.
கொஞ்சம் கொடியா இருக்குங்க. தமுக, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், திமுக தயவு செய்து கொஞ்சம் கொடியா இருக்கு.
எல்லா கொடியா இருக்குங்க.
பின்னாடி தாய்மார்களுக்கு தெரியல, தாய்மார்கள் பார்க்கணும்.
தெரியல, கொஞ்சம் கொடியா இருக்குங்க.
கொஞ்சம் கொடியா இருக்குங்கப்பா,
ஏப்பா கொடியா இருக்குங்கப்பா,
கொஞ்சம் கொடியை கீழே, கொஞ்சம் கீழே கீழே இறக்கிடுங்க கொடிய.
கொடியா கீழே இருக்குங்க.
அவர் முகம் மறைக்குது, தாய்மார்கள்லாம் பாக்குறாங்க.
ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நம்முடைய கழக கொடி, நம்முடைய கூட்டணி கட்சி கொடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இருக்குனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரியும். உங்களை எல்லாம் பார்க்கத்தான் வந்திருக்கிறேன், நீங்களும் என்ன பார்க்க தான் வந்திருக்கீங்க. தயவு செய்து ஒரு 5 நிமிஷம் அண்ணா, அண்ணா தயவு செய்துண்ணே, தம்பி தம்பி ஒரு 5 நிமிஷம் பின்னாடி பின்னாடி மகளிர் எல்லாம் நிக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் கொடியா இருக்கு. உங்களுடைய ஆர்வம் புரியுது, உங்களுடைய ஆர்வம் புரியுது. தயவு செய்து ஒரு 5 நிமிஷம் கொடியா இருக்குங்க.
கொஞ்சம் கேளுங்க, அண்ணன் சொல்றவங்க கேளுங்க. எல்லா கட்சியும்
அண்ணா அண்ணா தயவு செய்து கொஞ்சம் நம்ம கொடி தானே, இறக்குங்கண்ணே இறக்குங்கண்ணே. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த 22 நாள் கொடியை பிடிச்சி சுத்துங்க. அடுத்த 22 நாள் கொடியை இறக்கக்கூடாது. இப்போ இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க அண்ணா. அண்ணா தயவு செய்து கொஞ்சம் கொடி இறக்குங்க அண்ணா. பின்னாடி இருக்கவங்க முகம் தெரியலண்ணா. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்க திருப்பி என்ன கேட்க மாட்டீங்களா? ஆ?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.